மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல. அரசு எந்த மதத்தையும் சார்ந்திருக்க கூடாது. இதுதான் மதச்சார்பின்மை. இந்த கருத்தை அம்பேத்கர் முன்மொழிந்த போது கடுமையான எதிர்ப்பு வந்த சூழலில் அந்த கருத்துக்கு துணையாக இருந்தவர்கள் யார் தெரியுமா? அம்பேத்கருக்கு அன்றைக்கு உற்ற துணையாக இருந்தவர்கள் யார் தெரியுமா? ரொம்ப முக்கியமான செய்தி, சத்தம் போடாம கேட்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. அம்பேத்கர் அவர்கள் இந்த புதிதாக உருவாக்க இருக்கிற இந்திய அரசுக்கு அரச மதம் கூடாது என்ற நிலைப்பாட்டை எடுக்கிறார். No religion for our state. நம்முடைய இந்திய அரசுக்கு மதம் இல்லை என்ற முடிவை எடுக்கிறார். எல்லோரும் கடுமையாக எதிர்க்கிறார்கள். அப்போது அம்பேத்கரின் கருத்துக்கு, இந்த ஒரு கருத்துக்கு மட்டும் துணையாக இருந்தவர்கள் ரெண்டு பேர். ஒருவர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு, ஜவஹர்லால் நேரு. இன்னொருவர் யார் தெரியுமா? அம்பேத்கரின் பரம வைரி, பரம வைரி, பரம வைரினா பரம எதிரி, வைரினா எதிரி. அம்பேத்கரின் மிக முக்கியமான கொள்கை பகைவர் யார் என்றால் யாரு? காந்தியடிகள். காந்தியடிகள். அவருடைய தியாகம் ஒரு புறம், போராட்டம் ஒரு புறம், அதையெல்லாம் மதிக்கிறோம், வணங்குகிறோம், அது வேறு. ஆனால் சனாதன கருத்திலே அவருக்கு நம்பிக்கை இருந்தது. அப்படிப்பட்டவர் சாதி இருக்கட்டும் என்று சொன்னார், தீண்டாமை ஒழியட்டும் என்று சொன்னார். அந்த காந்தியடிகள் அம்பேத்கருக்கு துணையாக இருந்த ஒரே கருத்து எது தெரியுமா? மதச்சார்பின்மை, செக்குலரிசம். அதனால்தான் காந்தியை நாத்துராம் கோட்சே சுட்டுக் கொன்றான். நாத்துராம் கோட்சே யார்? மகாராஷ்டிராவை சார்ந்த சித்பவன் என்கிற ஒரு பிராமண குடும்பத்தை சார்ந்தவன். காந்தி அவர்களின் கருத்தை ஏற்றுக்கொண்டவர். ஆனாலும் அவரை சுட்டுக் கொன்றார்கள். ஏனென்றால் அம்பேத்கர் முன்மொழிந்த மதச்சார்பின்மை என்கிற கருத்தை ஆதரித்த காரணத்தினால் காந்தியை சுட்டுக் கொன்றார்கள். இது வரலாறு. அந்த காங்கிரஸ் கட்சியின் பாரம்பரியத்திலே வந்தவர்தான் இந்திரா காந்தி அம்மையாரும். ஜவஹர்லால் நேரு அவர்கள் அம்பேத்கருக்கு இந்த கருத்திலே உடன்பட்டதை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை திருத்தி அதிலே அம்பேத்கர் அவர்கள் விட்டுவிட்ட சொல்லை இணைத்தார். எழுபத்தி ஆறு மிசா வந்த போது சோசலிஸ்ட், செக்குலர் என்கிற இரண்டு சொற்களையும் திருத்தம் செய்து இணைத்தவர் இந்திரா காந்தி அம்மையார். அந்த இந்திரா காந்தியின் பேரன் ராகுல் காந்தியோடு திருமாவளவன் கைகோர்த்து நிற்கிறான்.
ஈழத் தமிழர்களின் பிரச்சனையிலே நமக்கு காங்கிரசோடு முரண்பாடு உண்டு. முள்ளிவாய்க்கால் இனக்கொலையிலே காங்கிரசோடு நமக்கு முரண்பாடு உண்டு. ஆனால் இந்திய அரசியலிலே புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்துக்கு உற்ற துணையாக இருக்கிற இந்திரா காந்தியின் பேரன் ராகுல் காந்தியோடு நாம் கைகோர்த்து நிற்கிறோம். ராகுல் காந்தியோடும் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோடும் சிறுத்தைகள் ஏன் கைகோர்க்கிறோம் என்பதை இதில் இருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.